SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெவி சைஸில் சூப்பரான ஒரு சிந்து கிராஸ் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் கன்று மாடுங்க, நல்ல அதிக கறவை திறன் கொண்ட மாடு. வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, என்ன கன்று இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாங்க. தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த சூப்பரான சைஸ் மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பல் போடாத தலையீத்து மாடுங்க. என்னது பல் போடலையா அப்படின்னு மாட்டின் உரிமையாளர் என்கிட்ட சொல்லும் போதே நானே நம்பலைங்க. செம சைஸில் இருக்குது மாடு பார்க்க, சூப்பர் குவாலிட்டிங்க. குவாலிட்டினா இப்படி இருக்கணுங்க. பல் போடாத ஒரு கன்று மாடுங்க. மாடு கன்று இனி 15 நாட்கள் ஆகுது. நல்ல குவாலிட்டியான ஒரு கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு வந்து அழகிய காளை கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டோட உடற்கட்டமைப்பு பாருங்க, இப்படி இருக்கணும் மாடுனா அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்குது அப்படின்றாங்க. ஆனால் இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் இன்னும் 3 லிட்டர் கூடும் அப்படின்றாங்க. ஒரு 18 லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தற்போதைய சூழலில் 15 லிட்டர் கறவை திறன் இருக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து நம்மள்கிட்ட செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு ஹெச்எஃப்ல மாடு வேணாம், எனக்கு அதிக கறவை திறனில் ஒரு ஜெஸ்ஸிலே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. இது ஜெஸ்ஸியும் கிடையாது, ஜெஸ்ஸியும் சிந்துவும் கிராஸ் ஆகி மிக்ஸ் ஆன மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும், தரமும் நல்லா இருக்கும், மாட்டோட பால் தரமும் நல்லா இருக்கும், மாடு விசிபிளாக பார்க்கவும் நல்லா தரமாக இருக்குது. அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு மொட்டை டைப்பில் சூப்பரான ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தாராளமாக 10 வருஷத்துக்கு இந்த ஒரு மாடு நமக்கு பலன் அளிக்குங்க. அதிக கறவை திறன்லையும் மாடு இருக்குது, நல்ல தரத்துலையும் இருக்குங்க. கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு மாட்டோட தரம் அமைஞ்சிருக்கு. பல் போடாமல் மாடு இந்த அளவுக்கு இருக்குன்னா ஒரு தாராளமாக ஒரு 7 ஈத்துக்காவது வச்சு மாட்டை பயன்படுத்திக்கலாங்க. இல்லை அழகிய சுழி சுத்தமான தாயும் கன்றும் சுழி சுத்தமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து எல்லா ஏரியாவுக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் 81,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் ஹரி அவர்களோட நம்பர் தான். அவரை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.